இந்த உலகத்திலே இரண்டாம் தரமாக மதிக்கப்படக்கூடிய அமைப்பில் இருப்பவர்கள் அங்கவீனர்கள், கருப்பர்கள், அதுபோன்று சமுதாயத்திலே இவர்களால சாதிக்க முடியாதவர்கள், உங்களால பெருசா சாதிக்க இயலாது இந்த மாதிரி நிலை உள்ளவங்க. இவர்களை பற்றி இஸ்லாம் இன்னும் கடுமையாக பேசுகிறது. முஹாஜிர்களை விட இன்னும் கடுமையா பேசுது. ஏண்டா இந்த மாதிரி லெவல்ல உள்ளவங்க இரண்டாம் தரமா மதிக்கப்படுகின்றவர்கள் அவசரமா என்ன செஞ்சிருவாங்க, தங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய, தங்களை முன்னேற்றக்கூடிய இடம் கிடைச்சா அவசரமா ஓடி வந்துருவாங்க. அப்ப அதனால இஸ்லாமிய பிரச்சாரத்தின் பொழுது முதன் முதலா உள்ளுக்கு வந்து அவங்க தான் பிலால் போன்ற அடிமைகள், முதலா உள்ளுக்கு வந்தவர்கள் பிலால் போன்ற அடிமைகள், அது போன்று இந்த கண்கூடானவர்கள், அங்கவீனர்கள், சமுதாயத்தில் இவர்களால் இன்னும் செய்யலான்னு நிலை உள்ளவங்க அவசர அவசரமா இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இஸ்லாத்துக்கு வந்தா எது இதுதான் முதல் தடையா போச்சு அபூ ஜஹலுக்கு அபூ லஹபுக்கெல்லாம். எது நம்ம போறதுக்கு நினைச்சா கூட ஏன் பையன் நாங்க எவர்களெல்லாம் மக்காட எல்லைக்குள்ளேயே எடுக்கலையோ அவங்கள இஸ்லாத்துக்கு பேத்திக்கிறான். மக்காட எல்லைக்குள்ளே எடுக்கலையோ இவன் இஸ்லாத்துக்கு பேத்திக்கிறான். அடிமை என்றது நாங்க பெருசா நினைச்சிட்டு இருக்கிறோம், இவங்க இஸ்லாத்துல ஏற்று முன் பகுதியில வச்சுட்டு இருக்கிறாங்க. பெரிய பிரச்சனையா இருக்குது அபூ ஜஹல் அபூ லஹப் போன்றவர்களுக்கு. இவங்கெல்லாம் முன்னக்கால இஸ்லாத்துல இருந்து பிரச்சாரம் செய்யறதை பார்க்கக்குள்ள இவங்களுக்கு என்னது ஒரு மாதிரியா இருக்கு. எந்த அளவுக்குன்னா நூவோட இஸ்லாத்துல இருந்து பிரச்சாரம் ஆரம்பம். வலா நராக்க, அதாவது உம்மை பின்பற்றுவர்கள் எல்லாம் இல்லல்லதீன அராதிலஹும் பாதியுர் ரஐ, அராதிலுனா ஹும் பாதியுர் ரஐ, அறிவிலே வந்து தரம் கெட்டவர்களும் எங்கள் சமுதாயத்திலே வந்து இரண்டாம் தரமாக இருக்கக்கூடியவர்களும் தான் உம்மை பின்பற்றுவதை நாங்கள் காண்கிறோம். எனவே உங்களால பின்பற்ற முடியாது, உங்களை நாங்கள் பின்பற்ற முடியாது. காரணம் என்ன? ரெண்டாம் தரம் பாட்டி தான் உங்களோட இஸ்லாத்துல இருக்குது, நாங்க அப்படி வந்து ஏத்துக்கிறது. ரெண்டா எங்காட்டிக்கெல்லாம் படிச்சவங்க நாங்கெல்லாம் எப்படி வந்து என்னது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறது? எந்த அளவுக்கு சொன்னா அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், வக்கதாலிக ஃபதன்னா பஅலஹும் பிபஅதின், இப்படித்தான் ஒரு சிலரை கொண்டு ஒரு சிலரை நாங்கள் சோதிக்கிறோம். லியகூலு, சொல்லுவதற்காக. என்ன சொல்வதற்காக? ஆஹா உலாயி மன்னல்லாஹு அலைஹிம் மின் பைனினா, இவங்களுக்கு தானே அல்லாஹ் தஆலா அருள் செஞ்ச எங்களை எல்லாம் விட்டுட்டு எங்களை எல்லாம் விட்டுட்டு இவங்களுக்கு தானே அல்லாஹ் தஆலா அருளை கொடுத்தான் என்று சொல்லுவதற்காக நாங்கள் இந்த சோதனை ஏற்படுத்தினோம். நாங்களே இவ்வளவு ஊர்ல நாங்க தான் லீடர்ஸ், நாங்க தான் நடத்திக்கிட்டு போறோம், எங்கள தான் எல்லாம் இருக்குது, உங்களுக்கு அல்லாஹ் அருள் கொடுத்தானா என்று சொல்லுவதற்காக நாங்கள் இதனை ஏற்படுத்தினோம் என்றான் அல்லாஹ். இந்த வார்த்தைக்காக தான் இந்த சோதனை ஏற்படுத்தி சொல்லக்கூடாது. அப்படி சரியா பிழையா அவரோட போயிடணுமே ஒழிய எங்களை விட்டு உங்களுக்கு தான் கிடைச்சிச்சா என்ற பேச்சு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப அந்த பிலாலுக்கும் இவர் போன்றவர்களுக்கு இஸ்லாத்து கிடைச்சது, ஜைது போன்ற அந்த அடிமையாக இருந்து விடுதலை செய்யப்பட்டுள்ள இஸ்லாம் கிடைச்சது, இவங்களுக்கு பாரமா இருந்துச்சு. இஸ்லாத்தை விரும்பினார்கள், இஸ்லாத்தை நேசித்தார்கள், இஸ்லாத்துக்கு வர நினைச்சாங்க, இது தடையா இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படியாவது நிறைய பேர் இஸ்லாத்துக்குள்ள எடுக்கணும். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு பெரிய கண்ணியமிக்க குழு வருது. அந்த சமுதாயத்திலே அஷ்ரா கண்ணியம் ரெஸ்பெக்ட் வந்தாங்கன்னா மக்காவே வந்த மாதிரி.
அவங்க வந்தா மக்காவே வந்த மாதிரி. இப்படி வச்சுக்கோங்களேன், புஷ் இது போன்ற பெரிய பெரிய நாட்டுல ஜனாதிபதி எல்லாம் வாராங்க பேசுறதுக்கு. இந்த மாதிரி ஊர்ல சாதாரண ஆட்களை இஸ்லாத்தை விட்டுருந்தீங்கன்னா நாங்களாம் வந்துருவோம்டா, டக்குன்னு என்ன செஞ்சுருவோம், மாஷா அல்லாஹ் அவங்கள ஒரு டைம் வச்சிருவோம், நாங்க உங்களுக்கு ஒரு டைம் வச்சு எடுத்துருவோம் என்ற உணர்வு வரும். ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த உணர்வு லேசா வருது. எப்ப வருது தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறான். அதை பேசிட்டு இருக்க கூட அல்லாஹ் தஆலா ஒரு சோதனை ஏற்படுத்தான். அப்துல்லா இப்னு உம்மி மக்தும் விட்டான். அவளும் அப்துல்லா இப்னு மக்தும் குருடர், அவர் உள்ளுக்க வாராரு. அவருக்கு உள்ளுக்க வரக்குள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இவரை தாழ்த்தணும் என்ற உணர்வெல்லாம் இல்லை. இதை பேசுற டைமே இப்ப நான் பேசிட்டு இருக்கிற சப்ஜெக்ட் அதுதான், இந்த டைம்ல இவர் வந்துட்டாரு என்று ரசூல் அவங்களுக்கு ஒரு மாதிரியா போயிடுச்சு. இன்னொரு டைம்ல வந்திருந்தா வேற விஷயம். இப்படி இந்த பேரம் பேசுற டைம்லயே இவர் வந்துட்டாரு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாதிரியா போயிட்டு. அவர் வந்து முகத்தை ரசூலா சுளிக்கிறாங்க, அவருக்கு விளங்கல. அவர் எப்படி சொல்லிட்டு வராண்டா, ஹவுசினி எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்க, எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்க, தக்குவாக்கு வழி சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டு வராரு. அவருக்கு ஒண்ணும் விளங்கல, அவரால் ஒண்ணும் சாதிக்கல, அதான் அர்த்தம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு இவங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூல் அவருக்கு ஒரு மாதிரி போயிடுச்சு. இந்த டைம்ல வந்துட்டாரு என்று போன அபச கொஞ்சம் முகத்தை சுளிக்கிறாரு, முகத்தை திருப்பிக்கிறாரு. அல்லாஹ் தாலா, நான் கேட்கிறேன், இது சின்ன என்ன சமுதாயத்துல பெரிய விஷயமா இது? அல்லாஹ் தாலா இதுதான் பெரிய விஷயம்ன்றான். அபச வத்தவல்லா. அல்லாஹ் எப்படி பேசுறான் குர்ஆன் வசனம் பாத்தீங்களா? நான் கேட்கிறேன், ஒத்தம் ஆக உச்சகட்ட கோபத்துல எப்படி பேசுவான்? நீ இப்படி செஞ்ச பிள்ளைன்னு பேச மாட்டான், இப்படி செய்யலாமே இவர், இவர் என்ன மோசமான வேலை செஞ்சுக்கிறார் தெரியுமா? இன்னொருத்தர் பார்த்தா பேசுவோம். அல்லாஹ் அப்படித்தான் பேசுறான். அவர் கடுகடுத்தார், முகத்தை சுளித்தார். யாரு? பகிரங்கு ரசூலுல்லாஹ்களுக்கு சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் பேசுறான். சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் தஆலா பேசுகிறான். அபச வத்தவல்லா, இந்த நபி எப்பயுமே குல் நபியை நீ சொல்லுவீராக என்று இறக்கின அல்லாஹ் தஆலா அபச வத்தவல்லா, இவர் கடுகடுத்தார், முகத்தை சுளித்தார். அன்ஜாஅஹுல் அமா, ஒரு குருடர் வந்ததற்காக, ஒரு குருடர் வந்ததற்காக முகத்தை சுளித்தார், முகத்தை திருப்பிக் கொண்டார். வமா யுத்ரீக லஅல்லஹு யஸக்கா, அல்லாஹ் தஆலா கேட்கிறான், அவர் தூய்மை, அவர்கள் தூய்மைப்படுவார் உனக்கு யார் சொன்னது? அதாவது அவர்கள் தூய்மைப்படுவார் யார் சொன்னது? இவர் தூய்மையானவராக உம்மிடத்தில் வந்திருக்கலாம். அவங்க தூய்மைப்படுவாங்க யார் சொன்னது? இவர்கள் தூய்மையானவராக உம்மிடத்தில் வந்திருக்கலாம் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். சோ இதே அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறான். அதாவது பத்து லவ் துதுஹினு ஃபயுதுஹினூன், நீ கொஞ்சம் வளைந்து கொடுத்தால் அவர்களும் வளைந்து கொடுப்பதைத்தான் விரும்புகிறார்கள். எங்களோட நிற்கிறாங்க அப்படி வளைஞ்சு கொடுக்கிற. எப்படி வளைஞ்சு கொடுக்கிறது? அது சொல்லணும் இந்த இடத்துல. எப்படி வளைஞ்சு கொடுக்கிறது? நல்ல தௌஹீது கொள்கையெல்லாம் சரியான உறுதி, குர்ஆனையும் சுன்னத்தை பின்பற்றணும் என்று மனதுல உறுதி, இதைத்தான் நாங்க ஃபாலோ பண்ணணும், இதுதான் உறுதி. ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல மரியாதை கிடைக்குமா இருந்தா தௌஹீத் பள்ளியை விட்டு இன்னொரு பள்ளிக்கு போய்த்துறது. மரியாதை கொஞ்சம், இவர் இங்கேயும் வாரார், மாசால் அங்கேயும் வாரார், அல்ஹம்துலில்லாஹ். அந்த மரியாதை எதிர்பார்த்து போட்டு எங்க டீக்கிறோமா இல்லையா?
மரியாதை இருப்பாங்க. அத கொள்கையில உறுதி, மார்க்கத்தை பின்பற்றணும், தௌபா செய்யணும் உறுதி. எங்கேயாவது நாங்க இப்ப வீட்டுல ஊர்ல எதிர்க்கப்பட்டு கடுமையா இரண்டாம் தரமா மாத்தப்பட்டிருந்தோம். இப்ப வந்து சாப்பாடு கூப்பிடுறாங்க, எங்க பள்ளிக்கு அறிவிப்பு தராங்க, இதனால என்ன செய்யறது? கொஞ்சம் அவங்களே மரியாதை செலுத்திக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும், அங்க போறது, அங்க போய் தொழுகிறது, தொழுவிட்டு என்ன அவங்கள போல இல்லை இவர், இவர் வந்து இங்கே வரார் அங்கே வரார், மாஷா ஜெனிவன் இப்படித்தான் இருக்கணும் சமுதாயத்துல எல்லாரும். அது வரைக்கும் இவருக்கு சந்தோஷம். நாங்க வந்து இந்த சமுதாயத்தை இப்படி பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆச்சரியம் என்னவென்றால் சகோதரர்களே, இந்த சகோதரர் சிலர் என்ன செஞ்சாங்க, சில ஜமாத்துக்களை எதிர்த்து பேசுறதுல மிச்சம் முன்னுக்கு நிக்கிறாங்க. இது கூட்டாத வர்றான் வழிகள்ல பேசுறதுல. ஆனா அங்கெல்லாம் சைட்டால பார்த்தா எங்க வைத்து நிக்கிறாங்க, அந்த இடத்துல போய் நிக்கிறாங்க. அப்ப என்ன நோக்கம்? அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக இருந்தால், கொள்கையில உறுதி இருந்தா, உனக்கு எனக்கு உறவு இருக்குது. என்ன உறவு? நாங்கெல்லாம் வந்து தமிழ்ல பேசுறோம், நாங்கெல்லாம் தமிழ்ல பேசுறோம், இஸ்லாத்தை மதமா ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த உறவு. இது அல்லாத அந்த உறவு இருக்குதானே, அது எங்களுக்கு இல்லை. உன்ன கொள்கை வேற, என் கொள்கை வேற. அதுல வந்து பேசக்கொலை உறுதியா இருக்கணும், போகக்கொலை உறுதியா இருக்கணும். ஏன்டா அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான் தெரியுமா? பொதுவாக கொள்கைக்கு மாற்றமாக இருப்பவருடைய இயல்பு என்ன தெரியுமா? வத்து லவ் துதுஹினு ஃபயுதுஹினு, நீர் நழுவி கொடுத்தால் அவர்கள் நழுவதற்கு தயாராகவே இருக்கிறாங்க. ஏன்? நீ ஏற்கனவே உறுதியா இருக்கிறவன், நீ கொஞ்சம் நழுவினா நழுவுறவங்க நல்லா நழுவுவாங்க. அதான் அல்லாஹ் தஆலா சொல்ற, நீ ஏற்கனவே உறுதியா இருக்கிறவர், நீ நழுவ விருப்பம் இல்லை, அவன் நீயே நழுவிட்டான்னா அவர்கள் நழுவுவார்கள். அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், வலவுலா அன் சப்பத்னாக்க, நாம் உம்மை உறுதிப்படுத்தி இருக்காவிட்டால், லகது கித்த தர்கனு இலைஹிம் ஷைஅன் கலீலா, நீங்களும் கொஞ்சம் நழுவித்தான் போயிருப்பீர்கள், நீங்களும் கொஞ்சம் நழுவித்தான் போயிருப்பீர்கள். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். கொள்கை நாங்கள் ஏற்றுவிட்டால் இதுதான் சரி என்று சொல்லிட்டான்னு சொன்னா என்னது, எப்படி வாயால எதிர்க்கிறோமோ செயல்ல அது இருக்கணும். கொள்கை ரீதியாக வேறுபாடுதான். இஸ்லாத்துல முரணான கல்யாணத்துக்கு அவங்க கூப்பிடுறாங்களா போக மாட்டோம். இஸ்லாத்துக்கு முரணான அடிப்படையில் தொழுகை நடக்குதா தொழ மாட்டோம். எங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல வந்து தௌஹீத் பள்ளியே இல்ல, தொழுறதுக்கு இடமே இல்லைன்னா போறது வேற. தௌஹீத் பள்ளி இருக்குது, குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய பள்ளி இருக்குது, இருந்தாலும் அங்கேயும் போறது இங்கேயும் போறது. அப்ப என்னது, ரெண்டு சமுதாயத்தில ரெஸ்பெக்டும் கௌரவம். பாதிக்கப்படுறது யாருது? கீழே உள்ளவங்க. ஏன் கீழே உள்ளவன் சரியா உறுதியா இருப்பான், இவட கொள்கையை கேட்டு வந்து கீழே உள்ளவன் சரியா உறுதியா இருப்பான், மேல உள்ளவன் ரெண்டுக்கும் பேத்துக் கொள்வா. பாதிக்கப்படுற யாரு? கீழே பட்ட என்ன கொழுப்பு, அவரே வாராரு, இவருக்கு தேவையில்ல, போய் ஒன்றுமே இல்லை, இப்படி பேசுவார்கள். அதைத்தான் என்னது அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ் கிட்ட சொல்றேன், நீ இப்ப வளைஞ்சன் வையே, பாதிக்கப்படுற பிலாலும் சுஹைபும் தான், அப்துல்லா இப்னு மக்தூம் தான். ஏ அவங்க உறுதியாய்ப்பாங்க, நீ உறுதியை சொல்லி கொடுத்தா அவங்க உறுதியாய்க்கிறாங்க. எதிர்க்கப்படக்கூடியவர்கள் யார்? இப்ப அவங்க தான். உன்னோடு இருக்கிறவங்க என்ன செஞ்சிருவாங்க? எதிர்க்கப்படுவார்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான், வலா தத்ருதில்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி, பகல்லையும் காலையிலையும் அல்லாஹ்வை யுரீதுன வஜ்ஹா, முக அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கின்றார்களே அவர்களை விரட்டிராத. அவங்க விரட்டல, அல்லாஹ் விரட்டாத என்றான். ரசூலுல்லாஹ் விரட்ட நினைக்கவும் இல்ல, அல்லாஹ் விரட்டிராத, விரட்டுவீங்க. இப்படி செஞ்சா விரட்டுறீங்கன்னு அர்த்தம்.
உங்களை இஸ்லாத்தை நாடி வந்தவங்களை பேரம் பேசுறவங்களுக்காக நீங்க விட்டீங்கன்னு சொன்னா விரட்டுறீங்கன்னு அர்த்தம். அல்லாஹ் சொல்ற வலா தத்ருதில்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத் வல் அஷி, காலையிலும் இரவிலும் அல்லாஹ் தஆலா மாலையிலும் அல்லாஹ்வின் முகத்தை நாடி மட்டுமே வணங்குகிறார்களே, அந்தஸ்துக்காக கண்ணியத்துக்காக இல்ல, அவர்களை நீ விரட்டி விடாதே. மா அலைக்க மின் ஹிசாபி மின் ஷை, அவங்கள பத்தி நான் உன்னிட்ட கேள்வி கேட்க போறது இல்லை நபியே, உம்மிடத்தில் அவர்களை பற்றி நாம் கேள்வி கேட்க போவது கிடையாது. வமா மின் ஹிசாபிக அலைஹிம் மின் ஷை, அவர்கள்ட்ட உன்னைய பத்தி கேள்வி கேட்க போறதும் கிடையாது. பத்தத்ருதஹும் ஃபதகூன மினல் ஸாலிமீன், அப்படி விரட்டப்படுவதற்கு நீ காரணமாக இருந்தால் நீ அநியாயக்காரர்களில் ஒருவர். ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றான், கவனமா இருக்கணும் நம்ம. அந்த விஷயம் இருக்குதானே, சமுதாயத்துல நம்ம ரெண்டாம் தரமா மதிக்கக்கூடிய மக்கள் நினைக்கிறோமே, அவங்க கொள்கை விட்டு வெளியே போவதற்கு நாங்க காரணம் ஆயிடக்கூடாது. நாங்க வேற எங்கேயோ ஒரு வேலையை செஞ்சிருப்போம், இவங்க போறதுக்கு நான் காரணமா இருந்திருப்போம். அதனால ரசூலுல்லாஹ் சொல்றான்ல, விரட்டிடாத, நீ விரட்ட விரும்பல, ரசூலுல்லாஹ் விரட்ட விரும்பல, முகத்தை சுழிச்சா மட்டும்தான், விரட்டி விடாதே. என்ன கவனிக்கணும்? கொள்கை சகோதரர்களே, இன்றைக்கு இந்தியால வந்து இஸ்லாத்துக்கு வாரவங்களோட கூட எண்ணிக்கை யாரு? தலித் மக்கள், இரண்டாம் தரமாக மதிக்கப்படுகின்ற மக்கள், சிரட்டையில தண்ணி குடிக்கின்ற மக்கள், பள்ளி கோயிலை கழுவதற்கு பொறுப்பான மக்கள், இந்த மக்கள் தான். வேதத்தை தொட முடியாத மக்கள், வீசுவதைத்தான் சாப்பிட வேண்டும் என்ற மக்கள், அவன் சாப்பிட்டு போனால் அதை கழுக வேண்டும் என்ற உள்ள மக்கள், உயர்ந்தவர் பிராமணர்கள் இவர்களை முடித்துக் கொடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய மக்களுக்குள்ள கோடான, அதாவது ஆயிரக்கணக்கில் இஸ்லாத்துக்கு வருவதை நாங்க பார்க்கிறோம். பெரிய பெரிய போஸ்டர்ல இருக்கிறாங்க, பெரிய டாக்டர்மார், பெரிய இன்ஜினியர்மார், பெரிய அரசியல்வாதி. அந்த தாழ்த்தப்பட்ட செக்ஷனை மாத்திக்கொள்ள முடியவில்லை. மதத்தாலேயே மாத்திக்கல, மதமே அதை கற்பிக்குது, மதமே அதை கற்பிக்குது, அதனால மாற்றிக்கொள்ள முடியவில்லை. உலகத்தின் விடுதலைக்கு ஒரே தீர்வு இஸ்லாம். பெரியார் வந்து எல்லாரும் எல்லா மதத்தையும் எதிர்க்கிறாரு, ஆனா இஸ்லாத்தை மட்டும் நேசிக்கிறார். ஏன் பெரியார் அப்படின்னு நினைச்சார்? பெரியார் வந்து பகுத்தறிவு, திராவிடர் கழகம் அவரால் உருவாக்கப்பட்டுச்சு, பகுத்தறிவு வார்த்தை வச்சவர், இஸ்லாத்தை நேசிச்சாரு. இதுல மட்டும்தான் அது ஒளிச்சிருக்கு, தியரியில மட்டுமல்ல பிராக்டிக்கல்ல ஒளிச்சிருக்கு. என்ன ஒளிப்பு தெரியுமா சகோதரர்களே? நாங்க முதலா வரியில நாங்க தொழுறோம்னு சொன்னா ஜனாதிபதி வந்தாலும் கடைசி வரி தான் அவருக்கு கிடைச்சுன்னா கடைசி வரி தான், அவருக்கு இடைவெளி விட்டு இங்க எடுக்கக்கூடாது. அப்படி யாரா உருவாக்குவார்களாக இருந்தால் அது அங்க இஸ்லாமே இல்லைன்னு வழங்கிக்கணும். கடைசி வரி வந்தா கடைசி வரி தான். கருப்பன் பக்கத்துல இருப்பான், நம்ம நினைக்க மாட்டோம். ஏழை பக்கத்துல இருப்பான், நம்ம ஒண்ணும் நினைக்க மாட்டோம். சாப்பிடுகின்ற பொழுது எல்லாரும் ஒரு சாணி இந்த சாப்பாடுறவள மத்த மதங்களை காட்டுவோம், ஒரு சாணி தின்ன அருவர் அவங்க தின்னுட்டு தின்ட்டு கை போடுறான். அதிலே அதை நம்ம எடுத்து அதுல உள்ள ஒரு சோறு இங்க தெரிச்சிங்க, அந்த சி ஏண்ட வாயில போகும். இப்படிதான் கற்பனை கற்பனை பண்ணி குடிக்கிறல. சப்போஸ் குடிக்க வேண்டிய வந்தா குடிச்ச இடத்தால வைக்காம அடுத்த சைட்டால வாய் வச்சு குடிக்கிறது. எங்கடாக்கள் எப்படி இருக்கிறாங்க? தண்ணி கொடுத்தா புடி சைட்டால குடி, என்ன புடி சைட்டால குடிக்கிறான்? இங்கேயால ஒருத்தரும் குடிச்சிக்க மாட்டாங்களா? புடி சைட்ல ஒருத்தரும் குடிச்சிக்க மாட்டான். புடி சைட்டால எப்படி குடிக்கிறான்? இந்த சைட்ல ஒருத்தரும் குடிச்சிக்க மாட்டான். அப்ப எவ்வளவு கேவலமான யோசனை. புடி சைட்ல கூட அப்ப இந்த மாதிரி இஸ்லாம் வைக்கல. இஸ்லாம் வந்து சாப்பாட்டுல சரிசமன். எந்த அளவுக்கு கூட ஒரு மத குரு இஸ்லாத்துக்கு வராரு, இஸ்லாத்துக்கு வந்துட்டு அவர் கோப்பையில தண்ணி குடிக்கிறோம், குடிச்சா அப்படியே கக்குறாரு, குடிக்க முடியாம கக்குறாரு. ஏன்னு கேட்டா அவர் இப்படி எல்லாம் தண்ணி குடிச்சு பழக்கமே இல்லை, எல்லாரும் குடிச்ச கோப்பையில குடிச்சு பழக்கமே இல்லை, உண்டோ போத்தல இப்படி கடகடான்னு குடிச்சிக்கிறோம், அல்ல நாங்க மட்டும் குடிச்சு வச்சுக்கிறோம், அவ்வளவுதான். இது எல்லாரும் சேர்ந்து குடிச்ச பழக்கமே என்னது இல்ல. அது வந்து நினைக்க கூட என்னது மாத்தலாம் இருக்கு.
கக்கல் வருகின்ற ஒன்றை இஸ்லாம் இயல்பாகவே மாற்றி வச்சுக்கிறதா இல்லையா? மனித இயல்புல மாறாத ஒன்றை சரி சமநிலை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. மக்காவுக்கு போற யார் யாரோட வித்தியாசம்? எந்த வித்தியாசமும் கிடையாது. இந்த இந்த மெத்தட் இருக்குதானே, இதை இஸ்லாம் என்ற ஒன்று மாத்திரம் தான் உலகத்தில் ஏற்படுத்து. இதுல ஒரு சின்ன கோடு எந்த அளவுக்கு அல்லாஹ் ஏற்படுத்துறான். மக்கால மிகப்பெரிய வெற்றி, இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டா போதும், அது போன்ற வெற்றி எந்த சமுதாயம் சந்திக்காது. அவ்வளவு குயிக்கா வெற்றி, அஞ்சு வருஷத்துக்குள்ள வெற்றி. ஏன் எல்லாரும் வந்து சேர்ந்துருவாங்க. பிலாலும் சுஹைபும் இருக்கட்டும், வேற யாரும் தேவையில்லை, வர வேண்டிய அவசியமும் கிடையாது. அந்த அளவுக்கு என்னது இஸ்லாம் அந்த விஷயத்தை வலியுறுத்துது. எந்த அளவுக்கு தெரியுமா? ரசூல் அங்க எப்படி கண்ணியப்படுத்தினாங்க தெரியுமா? அந்த செக்ஷனை எவ்வளவு கவனிச்சாங்க தெரியுமா? பெஸ்டுக்கு பாடுபட்டவங்க யாரு? வசதியே இல்லாம உணர்வோடு பாடுபட்டவர் பிலால் ரலியல்லாஹு மட்டும்தான். பிலால் ரலியல்லாஹு மட்டும் அந்த கடை அந்த மற்றவர்களை விட ரசூலுல்லாஹ்களோட சின்னத்துல இருந்த அந்த அந்த உறவோடு இருந்து பாடுபட்டவர்கள். அபூபக்கரும் பாடுபட்ட, உமர்லாம் பாடுபட்டாங்க. பிலால் வந்து வசதி இல்லாம தன் உடலால பாடுபட்டவர். சகோதரர்களே, பாடுபட்டவரா இஸ்லாத்தை வளர்ந்து அபூ சுஃபியான் இஸ்லாத்துக்கு வராரு, மன்னர்கள் இஸ்லாத்துக்கு வராரு. அங்க வந்து சிரியால அங்கிருந்து ஹிர்கலுக்கு லெட்டர் எல்லாம் அப்படி போயிட்டு பிலால் இப்ப எங்க பாரு? பிலால் எப்ப தேவைப்பட்டுச்சு? எப்பயோ தேவைப்பட்டுச்சு. இப்போ வந்து சிரியால இந்த மன்னர்கள் எல்லாம் கடிதம் ஆரம்பிச்சிட்டாங்க. ரோமுக்கு கடிதம் போகுது, பாரசீகத்துக்கு கடிதம் போகுது. ஹிர்கல் மன்னன் சொல்றாரு, என்னது இவர் சொல்றது உண்மையாக இருந்தா இந்த ஆட்சி அவருக்கு போன்றாரு. அபிசீனியா மன்னன் வரவேற்கிறாரு. அப்ப எங்க பிலால் எப்படி பயந்துட்டு பாரு, அவ்வளவுதான், இனி நாங்களாம் இருக்கிறது இவ்வளவு வந்துட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா ஞாபகம், இதா ஜா இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் மக்கா வெற்றியும் வந்து விட்டால், வரஐத்தன் நாஸ் யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, மக்கள் கூட்டம் கூட்டமாக மக்கள் அதாவது மார்க்கத்தில் நுழைவதை பார்த்து விட்டால். ஏன் அல்லாஹ் அப்படி சொன்னா? எவ்வளவு பிரச்சாரம் இருந்தாலும் கொஞ்சம் பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஆபிரகாம சிறுக்கு டைம்லயே மக்காக்கு அல்லாஹ் நெருங்க விடல. அல்லாஹ்வுக்கு முரணானவரை அல்லாஹ் மக்கா கைப்பற்ற விடமாட்டான்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் உள்ள நுழைஞ்ச உடனே நினைச்சாங்க அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர் தான் இவர். ஆபிரகாமே அல்லாஹ் விடல, ரசூலுல்லாஹ்களை விட்டானே. எனவே ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர் தான். உடனடியா கூட்டம் கூட்டமா இஸ்லாத்துல வந்தாங்க. ஆச்சரியப்பட்டாங்க ரசூலுல்லாஹ், என்ன மக்கா வெட்டி பிடிச்சுன்னு இவ்வளவு பேர் வந்து போயிட்டாங்க, எல்லாரும் ஓட வேண்டியதானே வேற ஊருக்கு வந்து சேர்ந்தாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா சொல்றான், உனக்கு வெற்றி அல்ல, தௌபா செய், பாவ மன்னிப்பு தேடு, பணிஞ்சுக்க. நபி அவர்கள் மதீனாவிலிருந்து போகிறார்கள். தங்களது முகத்தை அப்படியே படிச்சுக்கிட்டாங்க, குதிரைக்கு குனிஞ்சுக்கிட்டு போறாங்க மக்காக்குள்ள. அவ்வளவு பண்ணிடுறாங்க. போய் மக்காவுடைய வாசல்களில் எவர்கள் நெருங்க முடியாதோ, இப்ப மன்னர்லாம் இஸ்லாத்துல இருக்கிறாங்க, எவர்கள் நெருங்க முடியாத பிலால் எங்கன்னு கேட்கிறாங்க. பிலால் ரதிலா கையை பிடிச்சு கண்டு ஜெய்தேம் எடுத்துக்கண்டு கௌபத்துல்லாக்களை போறாங்க. கௌபத்துல்லா மூடிடுறாங்க. எப்படி கண்ணியம் தெரியாது, எவ்வளவு பெரிய கண்ணியம் தெரியுமா அது? கௌபத்துல்லா திறக்கிறாங்க, அபூபக்கரை கூப்பிடல, சிரியா நாட்டு மன்னரை கூப்பிடல, ரஸ்ஸானை கூப்பிடல, யாரையும் கூப்பிடல. எங்க பிலால், எங்க ஜெயித் கூப்பிடுறாங்க. கதவை திறந்து உள்ளுக்கு போறாங்க, பூட்டிக்கிறாங்க. அதுல என்ன விஷயம் தெரியுமா? கௌபத்துல்லாக்களை எப்படி தொழுதாங்க?
தெரியாது. கிபிலா வெளியே இருந்தா கிபிலா முன்னோக்கணும். உள்ளுக்க எங்களை தொழுதார்கள் யார்கிட்ட கேட்கணும்? பிலால்ட்டையும் செய்துட்டே மட்டும்தான். அந்த ஹதீஸை வேற யாரும் அறிவிக்கல. முஸ்னது பிலால்னு பார்க்கலாம் நீங்க. முஸ்னது பிலால், பிலாலுடைய முஸ்னத் என்ன, அத வந்து ரசூல் பிலால்ட்ட மட்டும் தான் கேட்கணும். இப்னு உமர் வந்த உடனே கேட்கிறாரு, எப்படி ரசூலுல்லாஹ் உள்ளுக்கு தொழுதார்கள், என்ன மாதிரி தொழுதார்கள் கேட்கிறாங்க. கௌபத்துல்லாஹ் கூட தொழுது ரசூலுல்லாஹ் எப்படி ஒரு பிலால் எப்படி உள்ளம் குளிந்து போயிருப்பார், எப்படியான நபியா விரும்பினாங்க. மூத்தாயின புறம் கண் கலங்கி போனாங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன ஒரு உயர்வு ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க தெரியுமா பிலால் ரலியல்லாஹு அன்ஹுக்கு? அப்படி ஒரு உயர்வு வாழ்க்கையிலே எந்த மதத்தாலும் எவர்களாலும் எந்த மனிதர்களாலும் கொடுக்க முடியாத ஒரு உயர்வு. அப்படிப்பட்ட இஸ்லாத்துல இந்த மாதிரியான கேவலங்களான தரங்களை நாங்கள் உருவாக்கி விடக்கூடாது. பிலால் ரசூலுல்லாஹ் எப்படி மதிச்சாங்க அந்த கடைசி டைம் பாத்தீங்களா? உள்ளுக்க விட்டு கதவு மூடி நான் கௌபத்துல்லாஹ்க்குள்ள உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. சும்மா பொய் திருப்திகளை கொடுக்கவில்லை, ரெண்டு மூணாயிரத்தோட முடிக்கல. உனக்கு எது கண்ணியம் அந்த கொண்டு தாரண்டா ரசூலுல்லாஹ். அதனாலதான் இஸ்லாத்து அவ்வளவு ஒளிஞ்சு போச்செல்லாம். இஸ்லாத்திலே இந்த ஏற்ற தாழ்வு என்பது அப்படியே ஒளிஞ்சு போவதற்கு தான் காரணம். இன்னும் முஸ்லிம்கிட்ட ஒரு மூலையில இருந்துகிட்டு தான் இருக்குது, சில சில ஏரியால இருக்குது. ஆனால் இஸ்லாம் அதை அப்படியே ஒழித்து விடுகிறது. சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு இதுல கவனமாக்கிறாங்கன்னா, ஒரு முறை அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட கால் வந்து கெண்டை, இந்த கெண்டை கால்ல இருந்து அப்படியே சின்னது. இப்ப போலியோ நோய் வந்தா அப்படி இருக்கும், போலியோ நோயில் அவருக்கு அந்த மாதிரி சின்ன வெள்ளிஞ்ச கால், அது கெண்டை கால்னு சொல்ல அந்த மாதிரி உள்ள ஒரு கால். இவர் மரத்துல ஏறி என்ன செய்யறாருன்னா அரா குச்சி விற்கிறார், பல்லு விளக்குற குச்சை பிச்சுட்டு இருக்கிறாரு. காத்தடிச்ச உடனே அந்த கால் விளை கால் விளங்குது. இருந்தவங்க எல்லாம் சிரிச்சுட்டாங்க, என்ன கால் இதுன்னு சிரிச்சுட்டாங்க. சிரிச்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் வருது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பாருங்க, எதை கவனிச்சாங்கன்னு பாத்தீங்களா, காலுக்கு தானே சிரிக்கிறாங்கன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் ஒரு வசனத்தை சொல்லல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அத்தஹகுன மின் திக்கத்தி சாக்கிஹி, அந்த காலை பார்த்தா சிரிக்கிறாங்க. அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், வ இன் வல்லதி நஃப்ஸி பியதிஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், எனது உயிர் எவனது கையில இருக்கிறதோ, லஹுமா அஸ்கலு ஃபில் மீசானி மின் உஹத், உஹது மலையை விட அந்த ரெண்டுக்கும் நாளை மறுமையிலே தராசிலே அஜிர் இருக்கிறது, கூலி இருக்கிறது, அதை விட பாரமானது என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதை விட அந்த கெண்டை காலுக்காக வேண்டி அல்லாஹ் கூலி கொடுப்பான்னு சொன்னாங்க. அங்க வீணத்துக்கு கூலி என்றான். இஸ்லாம் என்ன சொல்லுது? ஒத்தனை கண் குருடாக்கப்பட்டுச்சா அந்த கண் குருட்டுக்கே ஒரு கூலி இருக்கு நாளை மறுமையில, தேடாத கூலி. நாங்க தேடாத கூலி ஒன்று இருக்குது. லஹுமா அஸ்கலு ஃபில் மீசானி மின் உஹத், உஹதை விட மிக பாரமானது. முஸ்னத் அஹ்மதிலே வரக்கூடிய செய்தி. சகோதரர்களே, இஸ்லாம் எந்த அளவுக்கு மதிக்குதுன்னு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏற்ற தாழ்வை இஸ்லாத்திலிருந்து துண்டு துண்டா ஒழிச்சு போட்டார்கள். அது கிட்டவே வர முடியாது. இன்னைக்கு என்ன மனசுல வச்சுக்கிறோம் தெரியுமா? இந்த ஏற்றத்தாழ்வு சிந்தனை எங்களுக்கு வரவே வராது. ஏன்ற அளவுக்கு நம்ம நெருங்கி பழக முடியுமா? யாரெல்லாம் நம்ம பலகீனமா நினைக்கிறோங்களோ அவங்களை கண்ணியப்படுத்தி பழக முடியுமா? அந்த பழக்கத்தை நம்மளுக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும். எங்கள்கிட்ட ஈமான் நீக்கிறதுக்கு அதான் பெரிய ஆதாரமா போகும். நாங்க அவரோட விரும்பி பழகுறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, திருமணங்கள் என்று சொன்னால் பணக்காரர்கள் அழைக்கப்படுவார்கள், ஏழைகள் அழைக்கப்பட மாட்டார்கள். பணக்காரர் அழைக்கப்படுவார்கள், ஏழைகள் அழைக்கப்பட மாட்டார்கள். அது ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்கு சாப்பாடு, பணக்காரர்கள்லாம் வந்திருக்கிறாங்க, கோட் சூட்டோட எல்லாம் வராங்க.
ஒரு ஆள் பிச்சைக்காரர் வராரு, சாப்பாட்டுல கொஞ்சம் தாங்கன்னு சொல்லி, இந்த டைம்ல வந்துக்கிற இவ்வளவு பேருக்கு ஓடு அப்படின்னு அனுப்பிட்டாரு. இது வழிமாற கதையெல்லாம் சொல்லுவாங்க, பொதுவான செய்தி இது. போயிட்டாரு. பேத்து நல்லா கோட் சூட்டும் நெட்டுத்து போட்டுக்கின்னு வராரு. வந்த உடனே ஆளுக்கு ஆள் அடையாளம் தெரியல அவங்களுக்கு. வாங்க இருங்கன்னு கூப்பிட்டு இருப்பிட்டாங்க. சகன்ல சாப்பிட்டு என்ன செய்யறாரு, கோழி எடுத்து ஒரு பக்கெட்ல போடுறாரு, சோறு எடுத்து இன்னொரு பக்கெட்ல போடுறாரு, கறி எடுத்து இன்னொரு, எல்லாரும் என்ன என்ன செய்றீங்கன்னு சொல்றாரு. கோட்டுக்கு தானே சாப்பாடு, எனக்கா சாப்பாடு, நான் ஏற்கனவே வந்தேன் எனக்கு கிடைக்கல, இப்ப கோட்டோட வரும் எனக்கு கிடைக்கும். இது அது சம்பவமாக இருந்தாலும் ஒரு படிப்பினைக்கு என்ன தெரியுமா, இதை மதிக்கிறான் உலகத்துல. வாகனத்தை மதிக்கிறான், உடுப்பை மதிக்கிறான், ஊட்டம் மதிக்கிறான், மனுஷனை மதிக்கிற தன்மை குறைஞ்சிச்சு. சகோதரர்களே, வந்தா பசி உள்ளவன் வாரான் கூட்டு சாப்பாடு. நாங்க அதான் அதான் நினைக்கிறோம், இரண்டாம் தர மக்களாக பார்க்க கூடாது. இருப்பட்டி பணக்காரோட பணக்கார இருப்பட்டு சிரிச்சவரோட விரும்பி சாப்பிடு, அதை உன்ட்ட ஈமானிக்கிறதுக்கு ஆதாரம். இந்த இரண்டாம் தரத்தை இஸ்லாம் விரும்பவில்லை. நாளை மறுமையில எல்லாரும் ஒன்றா தான் சொர்க்கம் போறோம். இதுல தாழ்த்தப்பட்ட நினைக்கிறவங்க ஒன்றா தான் போறோம், மற்றவர்களும் ஒன்றா தான் போறோம். எனவே சகோதரர்களே, இந்த உணர்வு எங்களிடத்தில் வர வேண்டும். இதிலே அதாவது அனர்த்தங்களுக்கு உட்பட்ட மக்கள் என்ற தலைப்பை நான் இதிலே சேர்த்து பேச இருந்தேன், நேரம் போகாதனால். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் சொல்லப்பட்ட வேறு ஊரிலிருந்து வந்த மக்கள், கருப்பர்கள் என்று ஒதுக்கப்படுகின்றவர்கள், அங்கவீனத்தால் ஒதுக்கப்படுகின்றவர்கள், இவர்களால் எதுவும் சாதிக்க முடியாது என்று ஒதுக்கப்படுகின்றவர்கள், இவர்களோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்தார்கள், என்ன மாதிரி இருந்து கொண்டார்கள் என்பதை அவங்கள போல விசுவாசமா வேற யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்கள போல விசுவாசமா. கடைசியாக ஒரு சம்பவம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹலி அதாவது தலைவராகிறாங்க. யாரா இஸ்லாத்துக்கு புதுசா வந்தா உடுப்பு இல்லைண்டுவாங்க, ஊடு இல்லைண்டுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, பிலால் யார்கிட்டயா போய் கடன் எடுத்து, யார்கிட்ட சொல்றாங்க, அபூபக்கர்ட்ட சொல்லல, உமர்ட்ட சொல்லல, பிலால் யார்கிட்டயா போய் கடன் எடுத்துட்டு வாங்க. பிலால் நான் போவாரு, எனக்கு ஒரு இவ்வளவு கடன் தேவை, எடுத்துட்டு வருவாரு. முஸ்லிம்கள் இங்க வறுமையில நினைக்கிறாங்க, எனக்கு கடன் தேவை, பிலால் யார்கிட்ட போய் எடுத்துட்டு வருவாரு. இப்படியே கடன் சேர்ந்து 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 ஒரு நாள் இன்னொரு இடத்துல கடன் எடுக்க போகல, திருமதியில வரக்கூடிய சம்பவம், ஒரு யூதர் வராரு, நீ இப்படி நிறைய கடன் எடுக்கிற நான் கேள்விப்பட்டேன், நான் தாரேன் நான் தாரேன்றான். அப்ப பிலால் எல்லாம் வந்து சரியான்றாங்க. சல்லிய பரல பொருளெல்லாம் எடுத்துட்டு வராங்க. ரசூல்லா அங்கிட்ட நடந்த விஷயத்தை சொல்றாங்க. ரசூல்லா விட்டாங்க. இப்ப அவர் கடன் கொடுக்குறாரு யூதர், டேட்டையும் சொல்லிக்கிறாரு. ஒரு நாள் பிலால் பாங்கு சொல்றதுக்காக பள்ளியில ஏறுறாங்க. ஏற அந்த யூத வரான், நாளைக்கு கடைசி டேட், அதுக்கு பிறகு அடிமையாக மக்கால் இழுத்து செல்லப்பட்ட ஞாபகம் இருக்குதானே, அதுக்கு ரெடி ஆயிக்கங்கன்ட்டார். பிலால் ரதியல்லாஹுக்கு மனசுல பெரிய வேதனை ஆயிடுச்சு. நான் விசுவாசத்துல அந்த பிலால் ரதியல்லாஹுவோட விசுவாசம்.